அவன் சொல்லுகிற காரியம், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? தானியேலுடைய ஜெப வாழ்க்கையை பார்த்தீங்க தெரியுமா? எப்படி தெரியுமா? அவன் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ஜெபம் பண்ணான்? 3 தடவை பலகணிகளை திறந்து வைத்து எருசலேமுக்கு நேராக ஏன் ஜெபம் பண்ணான் தெரியுமா? சாலமோன் தேவாலயத்தை கட்டும் போது சாலமோன் ஒரு ஜெபம் பண்ணார் கர்த்தர்ட்ட. என்ன ஜெபம் பண்ணார்? ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் உமக்கு விரோதமாக துரோகம் செய்து அவர்கள் பாவம் செய்து உம்முடைய கோபத்தினாலே தேசத்தை விட்டு சிதற பண்ணுகையில் அவர்கள் அந்நிய தேசத்திலிருந்து இந்த ஆலயத்திற்கு நேராக கையெடுத்து விண்ணப்பம் பண்ணினால் உம்முடைய விண்ணப்பம் உம்முடைய சந்நிதியிலே வந்து அந்த ஜனங்களை திரும்ப இந்த ஸ்தலத்துக்கு கூட்டி சேர்ப்பீராக நீ ஜெபம் பண்ணார். ஆண்டவர் அதற்கு ஆமென்றும் ஆமேனும் அப்படியே ஒத்துக்கொண்டார். நான் அப்படி செய்வேன்னாரு. எனவே சட்டத்தின்படி வாக்கு தத்தத்தின்படி இந்த தானியேல் மேல் மாடியில சென்று பலகணிகளை ஜன்னல்லாம் திறந்து வச்சு எருசலேமுக்கு நேராக கையெடுத்து தினமும் 3 வேளை ஜெபம் பண்ணாரு. தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறீங்களே, எனக்கு எதுவும் நடக்க மாட்டேனுது, காரியம் சக்சஸ் ஆகல, வியாதி சுகமாகல, பேய் ஓடல, பிசினஸ்லாம் தோல்வி, கடன் பிரச்சனை மாற மாட்டேனுது, வட்டிக்கு வாங்கின வட்டி கொடுக்க என்னால முடியல, இன்னும் என் சூழ்நிலை அப்படியே இருக்கு, என்ன செய்யணும் எனக்கு தெரியல, முழிச்சிட்டு இருக்கிற நீங்க தின்னுட்டு தின்னுட்டு தூங்குனா எங்க இருந்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்? எங்க இருந்து வழி திறக்கும்? எப்படி ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்ய முடியும்? வீட்டுல இருக்கிறவங்க 3 வேளை ஜெபம் பண்ணணும். காலையில ஜெபம் பண்ணுங்க, அதிகாலையில ஜெபம் பண்ணுங்க, மத்தியானம் ஜெபம் பண்ணுங்க, சாயங்காலம் ஜெபம் பண்ணுங்க, நைட்டு ஜெபம் பண்ணுங்க. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ கதவை பூட்டி முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுங்க. நிறைய பேர் ஜெப குறிப்பு இல்லையா? அரை மணி நேரம் ஜெபம் பண்ண சொன்னா இந்தியாவே சுத்திட்டு வந்துடுறேன், ஜெப குறிப்பு இல்லை. மோசே 40 நாள் ராத்திரி பகலும் ஜெபம் பண்ணா ஒரே குறிப்பு. உங்களுக்கு ஜெப குறிப்பு வேணுமா? நம்ம ஊழிய ஆபீஸை கேளுங்க, உங்களுக்கு ஜெப குறிப்பு கொடுப்பாங்க. 1000 ஜெப குறிப்பு வேணுமா? 1000 ஜெப குறிப்பு கொடுப்பாங்க. ஜெப குறிப்பு இல்லையா உங்களுக்கு ஜெபம் பண்றதுக்கு? உங்க குடும்பத்தினுடைய சமாதானத்திற்காக, உங்க குடும்பத்தின் ரட்சிப்புக்காக, நீங்கள் போகிற சபைக்காக, உங்கள் ஊழியத்திற்காக, நம்ம ஊழியத்திற்காக, உங்க தெருவுக்காக, உங்க கிராமத்திற்காக, உங்க பட்டணங்களுக்காக, எம்எல்ஏக்களுக்காக, எம்பிக்களுக்காக, அமைச்சர்களுக்காக, முதலமைச்சர்களுக்காக, கவர்னர்களுக்காக, பிரதம மந்திரிக்காக, ஜனாதிபதிக்காக, அறிவியல் விஞ்ஞானிகளுக்காக, டாக்டர்களுக்காக, மருத்துவமனைகளுக்காக, காவல்துறையில் இருப்பவர்களுக்காக, தாலுகா ஆபீஸ்ல இருப்பவங்களுக்காக, ட்ரெயின் டிரைவர்களுக்காக, பைலட்டுகளுக்காக, வியாபாரிகளுக்காக, மூட்டை தூக்குகிறவர்களுக்கு சொல்லிட்டே போவேன்.
ஜெபம் பண்றீங்களா? உங்க வீடு ஜெபம் இல்லாமல் வெறுமையா இருந்தால் ஆசீர்வாதம் இல்லாமல் வெறுமையா இருக்கும். உங்கள் வீடு ஜெபத்தோடு இருந்தால் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். எத்தனை பேர் வேணாலும் செய்வன பண்ணிட்டுங்க உங்களுக்கு விரோதமா. உலகத்துல இருக்கிற மொத்த பிசாசு உங்க வீட்டுக்கு விரோதமா வரட்டும். நீங்க முழங்கால் படியிட்டு சின்னதா ஜெபம் பண்ணி பாருங்க, அந்த பிசாசு உங்க எல்லைக்குள்ள வருதா இல்லையா பார்க்கலாம். யாரையும் தேட வேண்டிய அவசியம் இல்லை, எதற்கும் பணம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு விஷயம் தெரியுமா? ஜெபிக்கிறவர்கள் குறை சொல்ல மாட்டாங்க. ஜெபிக்கிறவங்க குறை சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு சிலர் பார்த்தா எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருப்பாங்க. அது சரியில்லை, இது சரியில்லை, அவன் சரியில்லை, இவா சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, இவங்க என்னமோ பெரிய உத்தமி மாதிரி உத்தம மாதிரி எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருப்பாங்க. யாராவது யார் வாயாவது ரொம்ப குறை சொல்லிட்டே இருக்கிறத பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில ஜெபமே இல்லைன்னு அர்த்தம். ஜெபிக்கிறவர்கள் குறை சொல்ல மாட்டாங்க, குறை சொல்றவங்க ஜெபம் பண்ண மாட்டாங்க. அடுத்தவங்களை பற்றி குறை சொல்லி நமக்கு என்ன கிடைக்க போகுது? யார் வேணா எப்படி வேணா இருக்கட்டும். முடிஞ்சா அவங்கள நேசிச்சா அவங்களுக்காக ரெண்டு வார்த்தை பரலோகத்துல சொல்லுவோம், தட்டுவோம் கதவை, கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிக்கட்டும். இன்னொன்னு விஷயம் சொல்லித்தரேன் பாருங்க. அடிக்கடி புலம்பிக் கொண்டே இருக்கிறவர்கள் ஜெபிக்க மாட்டார்கள், ஜெபித்துக் கொண்டே இருக்கிறவர்கள் புலம்பவும் மாட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு புலம்புகிற இடம் எங்கன்னு தெரியும், எங்க புலம்புனா காரியம் நடக்கும்னு தெரியும். தேவனிடத்திலே புலம்புகிறவர்கள் உலகத்திலே சந்தோஷமாய் இருப்பார்கள், உலகத்திலே புலம்புகிறவர்கள் தேவனிடத்திலே ஒன்றுமில்லாமல் போவார்கள். ஜெபம் நம்முடைய குடும்ப சூழ்நிலையை மாற்றிவிடும். ஜெபம் ஊழியத்தின் சூழ்நிலையை மாற்றிவிடும். ஜெபம் தேசத்தின் சூழ்நிலையை மாற்றிவிடும். ஜெபம் தொழிலின் சூழ்நிலையை மாற்றிவிடும். ஜெபம் எல்லாவற்றையும் மாற்றிவிடும். ஜெபம் பண்ணணும். ஒரு காரியம், ஒரு சபையில ஒரு உபவாச கூட்டம் நடந்துச்சான். உபவாச கூட்டத்தில் ஜெப குறிப்புக்குன்னு ஒரு பெட்டி வச்சிருந்தாங்களாம். கவனிங்க, முன்னாடி பழைய காலத்துல, நான் சொல்றது ஒரு 10-15 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ டிவியில ஃபேமஸாக ஒரு நாடகம் வந்துட்டு இருந்துச்சு, சீரியல். தேவயானி நடிச்சிருந்தாங்க அந்த சீரியல்ல. அது பேர் என்னமோ ஒரு பேர் தான் மறந்துட்டேன். உங்களை பற்றி தெரியும் எனக்கு நல்லா. என்னது அது? கோலங்கள். கரெக்டா ஐயா? உங்களுக்கு தெரியாதுயா, உங்களை விட்டுறேன் ஐயா, நீங்க சொல்லுங்க. கோலங்கள் கரெக்டா? ஹலோ, கரெக்டா தப்பா? நிறைய பேருக்கு மறந்துடுச்சு. இப்போ வர்றது ஏதாவது கேட்டீங்கன்னா பளிச்சுன்னு சொல்லுவோம். கோலங்கள். அதுல வில்லன் கேரக்டர் ஒரு கேரக்டர் உண்டு. அந்த வில்லன் கேரக்டருக்கு பேர் என்னன்னா ஆதித்யா. ஞாபகம் இருக்கா இருக்காது?
ஞாபகம் இருக்கா? அவர் வந்து பயங்கரமான கொடுமைக்காரனா அந்த சீரியல்ல காட்டியிருப்பாங்களாம். இப்போ ஃபாஸ்டிங் பிரேயர் நடந்துட்டு இருக்கு சர்ச்சில். இந்த ஜெப விண்ணப்ப பெட்டியில நிறைய பேர் ஜெப குறிப்பு எழுதி போட்டிருக்கிறாங்க. பாஸ்டர் பயபக்தியோடு திறந்து ஜெப குறிப்பெல்லாம் எடுத்து வச்சு ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு ஜெப குறிப்பு வருது. அந்த ஜெப குறிப்பை எழுதினவர் யாருன்னா சர்ச்சு மூப்பர், வேற யாரும் இல்லை, சர்ச்சு மூப்பர். நல்ல வேளை பாஸ்டரமா எழுதாம போனாங்க. சர்ச்சு மூப்பர் எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்கிறார்னா, ஆதித்யா மனம் திரும்ப ஜெபம் பண்ணுங்க. அவர் ஜெப வாஞ்சைக்கு அளவே, அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு, அதனால அவர் மனம் திரு அப்படிதான் ஜெபம் பண்ணக்கூடாது. மற்றபடி நம்முடைய எல்லா காரியங்களுக்காக நாம் ஜெபிக்கலாம். ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. இன்னையிலிருந்து நம்ம ஒரு தீர்மானம் எடுக்க போறோம். என்ன தீர்மானம் எடுக்க போறோம்? என்ன செய்ய போறோம்? ஜெபிக்க போறேன். பக்கத்துல கையை பிடிச்சி நான் ஜெபிக்க போறேன், நீங்க போராடி ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே, தயை கேட்டு உம் பாதம் வந்தேன். போராடி ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே, தயை கேட்டு உம் பாதம் வந்தே, எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். நம்பிக்கை இல்லாமல் அழிகின்ற மாந்தர்களை மீட்டிடும் என் இயேசுவே, போராடி ஜெபிக்கின்றேன் நாதா, நம்பிக்கை இல்லாமல் அழிகின்ற மாந்தர்களை மீட்டிடும் என் இயேசுவே, போராடி ஜெபிக்கின்றேன் நாதா, எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். உம்மோடு என்னாலும் உறவாட அருள் செய்யுமே. கர்த்தாவே உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே. எல்லாரும் சொல்லுவோம், உம்மோடு என்னாலும் உறவாட அருள் செய்யுமே. கர்த்தாவே உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே. எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். உங்க பிள்ளைகளுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கணும். எந்த வயசுல இருந்து கற்றுக் கொடுக்கணும் தெரியுமா? எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க அம்மா சின்ன பிள்ளைகளை கையில எடுக்கும்போது இயேசுவே ரட்சியும் அப்படி சொல்லிட்டு எடுப்பாங்க.
திரும்ப அந்த குழந்தைய போடும்போது இயேசுவே ரட்சியும், அந்த வார்த்தை வந்துகிட்டே இருக்கும். இயேசுவே ரட்சியும், இயேசுவே ரட்சியும். முதல்ல எங்களுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இயேசுவே ரட்சியும்னு நாங்களும் ஆட்டோமேட்டிக்காக சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இயேசுவே ரட்சியும், இயேசுவே ரட்சியும். எப்போ அது அப்பா அம்மான்னு பேச ஆரம்பிச்சு அங்கிள் தாத்தா பாட்டின்னு சொல்லி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அப்பவே ஏசப்பா அப்படின்ற வார்த்தையும் சொல்லி கொடுத்துடணும். ஹலோ, உங்க பிள்ளைங்க ஆசீர்வாதமா இருக்கணுமா வேண்டாமா? உங்க பேரம்பேத்திகள்லாம் ஆசீர்வாதமா இருக்கணுமா வேண்டாமா? இது ஒண்ணுதான் வழி, எதுக்கு வேற வழியே கிடையாது. குழந்தைங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு சொல்லி கொடுங்க. சாப்பாடு வச்ச உடனே டீ வச்ச உடனே எடுத்து லபக்குனி ஆவி பறக்க ஊத்துறதுக்கு சொல்லி கொடுத்துறாதீங்க. சிக்கன் 65 வறுத்து வச்சுட்டு சாப்பிடு சாப்பிடுன்னு பாக்குறோம்ல, அழகு பாக்குறோம்ல, அதை கொடுத்துட்டு எம்மா இரு ஜெபம் பண்ணு. எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ற? ஒரு 10 செகண்ட் ஜெபம் பண்ணு. ஆண்டவரே இந்த ஆகாரத்தை ஆசீர்வதியும், இதை தந்ததற்காக ஸ்தோத்திரம், இந்த ஆகாரம் இல்லாதவர்களையும் போஷியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. பெரியவங்களாம் என்ன செய்வோம்னா அப்படி ஜெபம் பண்ணுவோம், உள்ளுக்குள்ளே ஜெபம் பண்ணிப்போம் இல்லையா? அதே போல பிள்ளைங்களும் அப்படி வைக்கும். விட்டுறாதீங்க, பிள்ளைகளை வாயை திறந்து சொல்ல சொல்லுங்க. ஏன்னா அது உள்ளுக்குள்ள என்ன சொல்லுதுன்னு தெரியாது. நிறைய பேர் அம்மா போயிட்டாளா, ரைட் ஓகே சாப்பிடலாம். அந்த பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க ஜெபம் பண்றதுக்கு. ஸ்கூலுக்கு போதா ஜெபம் பண்ணிட்டு போமா, அதை ஜெபம் பண்ண சொல்லுங்க. ஜெபம் பண்ணிட்டு வந்தோடனே உங்க பிள்ளை தலைமையில கை வச்சு நீங்களும் ஒரு செகண்ட் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே என் பிள்ளை ஸ்கூலுக்கு போறா, காலேஜுக்கு போறான், காலேஜுக்கு போறா, ஆண்டவரே பத்திரமா கூட்டிட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் மாட்டிக்க கூடாது, எவளாவது வருவா கொத்திட்டு போயிருவா என் பிள்ளைய, அவ கண்களுக்கெல்லாம் என் பிள்ளைய மறைச்சிடுங்க, என் பொண்ணை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஜெபம் பண்ணி அனுப்புங்க. உள்ள வராளா, வந்தோடனே எம்மா பேக் வச்சியா, ரொம்ப டயர்டா இருக்காமா, டீ சாப்பிட்றியாமா, சாப்பாடு சாப்பிட்றியாமா சொல்லாதீங்க. வந்த உடனே பேக் வச்சியா, ஜெபம் பண்ணிட்டு வந்துருமா, 2 நிமிஷம் ஜெபம் பண்ணுமா, ஜெபம் பண்ணிட்டு வாமா. நீங்க பிள்ளைகளை நீங்க ஜெபத்துல வளருங்க, உங்க பேர பிள்ளைகளை ஜெபத்துல வளங்க, எல்லாரையும் ஜெபத்துல வளங்க. எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணியமான்னு ஒரு வார்த்தையை கேளுங்க. பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கும், குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும், தொழில் செழிக்கும், ஊழியம் செழிக்கும், அனைத்தும் ஆசீர்வாதமா இருக்கும். இயேசுவை போல பிஸியானவங்க யாருமே கிடையாது. அவருக்கு உட்காரு, பின்னாடி மறைக்கும்ல, போட்டோ எடுக்கும்போது எழுந்துரு, எடுத்து முடிச்சுட்டு உட்காந்துக்கோ. இயேசுவை போல பிஸியானவங்க யாருமே கிடையாது. பகல்ல ஃபுல்லா அவருக்கு ஊழியம். வேதம் சொல்லுகிறது, சாப்பிடுறதுக்கு கூட அவருக்கு நேரம் இல்லை, அந்த அளவு ஊழியம். ஆனா ராத்திரி ஃபுல்லா, ஹலோ, ராத்திரி ஃபுல்லா. அதனாலதான் இயேசுவை தேடி வந்தவங்க எல்லாரும் சுகமாக்கப்பட்டாங்களா, ஒருத்தவங்க கூட வியாதியா திரும்பி போல. வசனம் சொல்லுது, கரெக்டா?
ஒரு மாதிரியா பாக்குறீங்களே. இயேசுவை தேடி வந்தவங்க எல்லாரும் சுகமாக்கப்பட்டாங்க. பேதுருவை பாருங்க, அவனுக்கு பசி வயித்த கிள்ளுது, சாப்பிடுறதுக்கு மனசா இருக்கிறான். பாவி பயலுங்க அப்பதான் ரெடி பண்றானுங்க. ஊழியக்காரன் வந்திருக்கிறானே, முதல்ல ரெடி பண்ணி வைக்கணும்னு கூட தெரியல. பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னோடனே ரெடி பண்றாங்க. உடனே இவர் என்ன இருக்குது, அதை சாப்பிடலாமா இதை சாப்பிடலாமா அதெல்லாம் இல்லை. அந்த நேரத்துல அந்த பசிக்கு மத்தியில கூட இவர் மேல் மாடியில போய் என்ன செஞ்சுட்டு இருந்தாராம் பேதுரு. அவங்க வாழ்க்கை ஃபுல்லாவே ஜெபம். அதனாலதான் பேதுரு நடந்து போகும்போது அவனுடைய நிழல் பட்டும் வியாதியஸ்தர்கள் சுகமானார்கள். நிறைய பிணியாளிகளெல்லாம் கொண்டு வந்து வச்சாங்க. வந்த எல்லாரும் சுகமாக்கப்பட்டாங்க. எங்கேயுமே பேதுரு தோற்று போகல. பேதுருவால சுகமாக்கப்பட முடியாத வியாதி என்று ஒன்று இல்லவே இல்லை. அவர்களால் தீர்க்கப்பட முடியாத பிரச்சனை ஒன்று இல்லவே இல்லை. அதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இயேசுடைய ஊழியம் அவ்வளவு மகிமையா இருந்தது. அவர் செய்ததெல்லாம் வாய்த்தது. அதற்கு காரணம் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை முழுவதும் ஜெபம் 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 ஜெபம், ஜெபத்தாலேயே சூழ்ந்திருந்தார். அவர் ஜெபத்துக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருந்தார். அதனாலதான் அவருடைய வாழ்க்கை வெற்றியா இருந்தது. அதே போல நீங்களும் செஞ்சு பாருங்க. அப்போஸ்தலர்களை கவனிச்சு பாருங்க. ஆண்டவர் அவர்களுக்கு பிராமிஸ் பண்ணியிருந்தார், உன்னதத்தில் இருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் நீங்கள் எருசலேமை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது. பிதா வாக்குத்தத்தம் பண்ணின பரிசுத்த ஆவியை கர்த்தர் பொழிந்தருளுவார், அதை பெற்றுக்கொள்ற வரைக்கும் நீங்க எங்கேயும் போகாதீங்கன்னு சொல்லியிருந்தாரா சொல்லையா? ஹலோ, அவங்கெல்லாம் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்களா? வசனம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர்கள் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் மேல் வீட்டறையிலே ஜெபத்திலே தரித்திருந்தார்கள். அங்க 4 பேர் ஒன்னா கூடினாலே 5வது நபரை பத்தி பேசல. ஹலோ, தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்க குடும்பத்துல 2 பேர் சேர்ந்து 3வது நபரை பத்தி பேசுறீங்கன்னா குடும்பத்தை கெடுக்கிறீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு நீங்க அடுத்தவங்க குடும்பத்தை கெடுப்பீங்க, நாளைக்கு உங்க குடும்பத்தை கட்டாயம் இன்னொருத்தர் கெடுப்பாங்க. இன்னைக்கு நீங்க அடுத்தவங்களை பத்தி பேசினா உங்களை பத்தி கட்டாயம் பேசுவாங்க. இன்னைக்கு நீங்க உங்க சபையை கெடுத்தா உங்க ஊழியத்தை ஒருத்தங்க கெடுப்பாங்க நிச்சயமா. ஏன் தெரியுமா? மனுஷன் எதை விதைக்கிறானோ அறுப்பான். கர்த்தர் விடமாட்டார். அதை அறுக்கிற வரைக்கும் உங்க கண்ணை மூடுற காண்டர் விடமாட்டார். 4 பேர் ஒன்னா சேர்ந்தா உடனே 5வது ஆளை பத்தி பேச, 4 பேர் ஒன்னா சேர்ந்தா ஜெபம் பண்ணுங்களேன், அதுக்கப்புறம் உங்க பக்கத்துல வருவாங்க. ஒரு தேவையில்லாத நபர் ஒருத்தர் உங்க பக்கத்துல வராங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே அவங்க வந்த உடனே ஆரம்பிப்பாங்க, உனக்கு தெரியுமா நீ? இல்லை எனக்கு தெரியும், ஒரு 10 நிமிஷம் ஜெபம் பண்ணலாமே அப்படின்னு அவங்க கையை பிடிச்சிட்டு உடனே 10 நிமிஷம் ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. அடுத்த நாள் உங்ககிட்ட வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஹலோ, நீங்க பாக்குற பார்வை பார்த்தா அவ போயிருவாளே. அதுக்கப்புறம் அந்த சனியை வர்றதுனாலதான் உங்க வீட்டுக்கு சனியை வருது.
அடுத்தவங்களை பத்தி வத்தி வைக்கிற சனியை நமக்கு வேண்டாம். அடுத்தவங்களை பத்தி நம்மகிட்ட வந்து காதுல ஓதுறது சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி, அது வேண்டாம். அவங்க நம்ம கிட்ட வராம இருக்கிறதே நல்லது. அப்படி பேசுறவங்க யாராவது வந்த உடனே சோத்திரம், நல்ல வேளை வந்தீங்க, நான் ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன், ஆண்டவரே ஜெபம் பண்றதுக்கு யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு வாங்கன்னு ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன், கர்த்தர் உங்களை கூட்டிட்டு வந்துட்டார் சிஸ்டர், அல்லேலூயா, வாங்க நம்ம ஜெபிக்கலாம். அப்படி 2 நாள் ஜெபம் பண்ணுங்க, 3 நாள் அந்த நபர் வந்தா ரட்சிக்கப்பட்டு வருவாங்க, இல்லைன்னா அவங்க வீட்டு பக்கம் வரவே மாட்டாங்க, நீங்க சமாதானமா இருப்பீங்க. தெரியல, 4 பிள்ளைங்க வாலிப பிள்ளைங்க சேர்ந்துட்டா உடனே ஜெபம் பண்ணுங்க, 4 பசங்க சேர்ந்தா ஜெபம் பண்ணுங்க. பசங்களாம் இந்த காலத்துல பொம்பளை பசங்க கெட்டுச்சுங்கய்யா, கிழவிகளோட மோசமா பேசுறாங்க அத்தனை பேரும். வாயை திறந்தா கிழியுது இவ்வளத்துக்கு, அவ்வளோ அடுத்தவங்களை பத்தி அவ்வளவு மோசம், நாறுது சாக்கடை மாதிரி. பொம்பளை பசங்க தான் அப்படி பேசணும்னு பார்த்தேன், ஆனா ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்களோட கேவலமா இருக்கிறானுங்க. என்னைக்கு வாயை ஜெபத்துக்கு நீ திறக்கிறோமோ அன்னைக்கு தான் மற்ற காரியங்கள்லாம் மாறும். ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும். இயேசு ஜெபம் பண்ணார், அப்போஸ்தலர்கள் ஜெபம் பண்ணாங்க, பேதுரு ஜெபம் பண்ணாங்க. அவங்க எல்லாம் ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்தார்கள். இது மாத்திரம் இல்ல, புதுசா ரட்சிக்கப்பட்டு வராங்க. அந்த வசனத்தை மட்டும் வாசித்துட்டு நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு வேகமா போறேன். அப்போஸ்தலர்கள் 2வது அதிகாரம் 42வது வசனம்.
அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும்
அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் எவர்கள்?
அந்நியோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
அவர்கள் போட்டிருக்குல்ல, அவர்கள்னா எவர்கள்? அதுக்கு முந்தின வசனத்தை வாசிக்கலாம்.
அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள்
அவருடையவா அவனுடையவா?
அவனுடைய
அவனுடைய. எவனுடைய? அதுக்கு முன்னாடி பார்க்கணும். பேதுருனுடைய வார்த்தையை பேதுரு பிரசங்கம் பண்றான், இதே போல பேதுரு டீச் பண்றாரு. பேதுருடைய வார்த்தையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவர்கள், சந்தோஷமா ஏற்றுக்கொண்டவங்க. அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவர்கள்
ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்.
அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்.
அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும்
அவர்கள் எவர்கள்? ஞானஸ்நானம் பெற்றவர்கள். புதுசா என்டர் ஆகிற பிலீவர், சர்ச்சுக்குள்ள புதுசா வந்தவன், ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு தான் வராங்க. அவங்க சர்ச்சுக்கு உள்ள வராங்க, அந்த ஐக்கியத்துக்குள்ள வராங்க. அந்த விசுவாசிகள் என்ன செய்தார்களாம்? அப்பம் பிட்குதலிலும் திருவிருந்து. திருவிருந்து ஒழுங்கா எடுக்காம யாராவது இருக்கீங்களாங்க? கிறிஸ்தவங்களா இருந்து சபைக்கு போயிட்டு ஒழுங்கா திருவிருந்து எடுக்காம இருக்கீங்களா? ஒழுங்கா திருவிருந்து எடுக்கலன்னா இயேசு கிறிஸ்துவில நீங்க நிலைத்திருக்கலன்னு அர்த்தம். திருவிருந்து எடுக்கிறதா இயேசு கிறிஸ்துவில நிலைத்திருக்கிறது. திருவிருந்து கொடுக்கிறவர் எப்படி இருக்கும்னு வேதம் சொல்லல, திருவிருந்து எடுக்கிறவங்க எப்படி இருக்கும்னு வேதம் சொல்லுது. திருவிருந்து எடுக்காதவர்கள் இயேசு கிறிஸ்துவில நிலைத்தில்லை.
நீங்க பரலோகம் வர முடியாது இயேசு கிறிஸ்துவில நிலைத்தில்லைன்னா. இயேசு கிறிஸ்துவில நிலைத்திருக்கலைன்னா கனி கொடுக்க முடியாது. வசனம் சொல்லுது. திருவிருந்து எடுக்காதவங்க ஒழுங்கா திருவிருந்து எடுத்துருங்க. அப்பம் பிற்கிறதெல்லாம் சாப்பிடுறது இல்லை, திருவிருந்து எடுக்கிறத பற்றி போட்டிருக்குங்க. அன்றைக்கு வீடுகள் தோறும் அப்பம் பிட்டார்கள். அன்றைக்கு சபை என்கிற ஒரு அமைப்பு இல்லை. எனவே எல்லா வீடுகளையும் கூடி கூடி ஜெபம் பண்ணாங்க. அங்கங்க திருவிருந்து நடந்தது, அவங்கவங்க பாஸ்டரா இருந்தாங்க, அங்கங்க ஞான ஸ்நானம். ஆனா இந்த காலத்துல சபையின் ஒழுங்குகள்லாம் வந்துட்டு நிறையா. நம்ம சபையில மாசம் ஒரு முறை திருவிருந்து கொடுக்குறாங்க. சில சபையில 3 மாசத்துக்கு ஒரு முறை கொடுக்குறாங்க. சில சபையில வாரம் வாரம் கொடுக்குறாங்க. சில சபையில 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடுப்பாங்க, 1ஆம் தேதி வாக்குத்தத்த ஆராதனையில திருவிருந்து கொடுப்பாங்க. ஆனா எப்பெல்லாம் நம்ம சபையில திருவிருந்து கொடுக்குறாங்களோ அப்பெல்லாம் நம்ம கட்டாயமா திருவிருந்துல பங்கு கொள்ளணும். அது இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம், அது அவருடைய ரத்தம், அது நமக்குள்ள வரணும். அது ஆண்டவருடைய வருகையை நினைவு கூறுகிறோம். இயேசு சொன்னார், நான் வருமளவும் இதை நீங்க கை கொள்ளணும்னு சொன்னார். கட்டாயம் செய்யணும். கொடுக்கிறவருக்கு அதை பற்றி உணர்வு இருக்கோ இல்லை, அதை பற்றி கவலை இல்லை, ஆனா நமக்கு இருக்கணும். சரி, அவர்கள் அப்பம் பிற்குதலிலும்
ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்களாம். இப்ப நீ கவனிங்க, என்னை பார்த்துட்டீங்களா? சரி, இப்போ நம்ம கூட்டம் இருக்கு. புதுசா முதல்ல ஒருத்தர் வராரு. இந்த மாசம்தான் முதல்ல ஒருத்தர் உள்ள வராருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்த உடனே இங்க முழங்கால் படிட்டு சின்சியரா ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும்னா உள்ள இருக்கிற நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கணும். நம்ம சரியில்லைன்னா, அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முன்னேர் எப்படியோ முன்னேர் எப்படியோ பின்னேர் அப்படி. அப்ப அன்னைக்கு புதுசா சபைக்குள்ள வந்தவங்க ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்தார்கள், அப்பம் பிற்குதல்ல உறுதியாய் தரித்திருந்தார்கள், அப்போஸ்தலருடைய உபதேசத்துல தரித்திருந்தார்கள், அந்த ஃபெல்லோஷிப்ல கரெக்டா இருந்தாங்க. புதுசா வர்றவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? யாரும் சொல்லி கொடுக்கல. இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு யாரும் சொல்லி கொடுக்கல. இருந்தவர்களை பார்த்து அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இன்றைக்கு நம்மை பார்த்து யாராவது கற்றுக்கொண்டிருக்காங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போறோம், சபையில உபவாச கூட்டம் போறோம். இந்த சபை மாசம் ஒரு முறை கூடுற சபை, இங்க வரோம் உபவாச கூட்டத்துக்கு. ஐயா பாஸ்டர்னு சொல்லிடுறாங்க, நான் போதகர், I am not a மேய்ப்பர், நான் போதகர் அண்ட் ப்ராஃபட் அப்படி சொல்லிக்கலாம். இங்க மாசம் ஒரு முறை சபை கூடுது. நீங்க போற இடத்துல வாரம் வாரம் சபை கூடுது. சபையில சின்ன சின்ன கூடுகைகள்லாம் இருக்கு, எல்லாத்துக்கும் ஓடுறோம். நிறைய பேருக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகலன்னா என்னமோ மாதிரி இருக்கு, கர்த்தர் என்னை அடிச்சிருவாரு, அதனால நான் எங்க போகணும், சர்ச்சுக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் நிறைய பேருக்கு. இன்னும் நிறைய இடங்கள்ல ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வரலன்னா உனக்கு சாபம் அப்படிலாம் வருது நிறைய இடத்துல. ஒரு சபையில பிரசங்கம் பண்ணிட்டார் ஒருத்தர், என்ன சொல்லிட்டார் தெரியுமா? நீ என்ன தவிர வேற எந்த ஊழியத்துக்காவது காணிக்க கொடுத்தா நீ விபச்சாரம் பண்றன்ட்டார்.
பாருங்க, அவருக்கு ஒரு வெளிப்பாடு, எவ்வளோ பெரிய வெளிப்பாடு பாருங்க. இன்னொருத்தர் சொன்னார், என் கையில காணிக்கை கொடுக்கலன்னா உனக்கு சாபம், பெட்டியிலலாம் போடக்கூடாது, பையிலலாம் போடக்கூடாது, என் கையில கொடுக்கணும் காணிக்கை. எதுக்கு கையில கேட்கறாங்க தெரியலையோ உங்களுக்கு? கையில கொடுத்தாதான் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு தெரியும், யார் யார் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும்ல. உனக்கு இவ்வளவு சம்பளம் வருதா, ஏன் இவ்வளவு கம்மியா கொடுத்துருக்காங்க அப்பதானே கேட்க முடியும். அதுதான் கையில. ஊழியர்கள் கையில கொடுக்கறது ஆசீர்வாதம், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக கையில கொடுத்தாதான் அப்படின்லாம் கிடையாது. சரி போட்டோம். அப்போ ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போலன்னா எனக்கு சாபம் வந்துருமா? ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போலன்னா கர்த்தர் என்ன அடிச்சிருவாரா? ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போலன்னா நான் பெரிய பாவம் பண்ணிட்டேனா? அப்படிலாம் நீங்க வேதத்தை திறந்து பார்த்தா அப்படிலாம் கிடையாது. நாம சபை கூடுதலை விட்டுவிடக் கூடாதுன்னு வேதம் சொல்லுகிறது. அதுல மாற்று கருத்தே கிடையாது. கட்டாயமா சபை கூடியே ஆகணும். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. அதனால டேனியல் ஐயா இப்படி பண்ணிட்டாரா, அதனால சர்ச்சுக்கே போக தேவையில்லை அப்படின்னு நினைச்சு கூடாது. சபை கட்டாயமா கூடியே ஆகணும். சபை கூடுதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாம் விட்டுவிடக் கூடாது. கட்டாயம் சபை கூடுதல்ல பங்கெடுக்கணும். அது மஸ்ட், நம்முடைய ரத்தத்துல ஊறி போன ஒன்று. ஆனா எதுக்காக சபை கூடுறோம் தெரியுமா? அதை விட்டோம். இன்னைக்கு நம்ம செய்யற காரியங்கள்லாம் ஸ்பிரிச்சுவல் ஃபார்மாலிட்டியா போச்சு, ஆவிக்குரிய சடங்காச்சாரங்களாக மாறிவிட்டது எல்லாம். சபை எதுக்காக கூடணும் தெரியுமா? அன்புக்கும், நாம் ஒருவரை ஒருவர் கவனித்து அன்புக்கும் நற்கிரியைக்கும் ஏவப்படும்படி. என் பைபிள் அந்த வசனம் இருக்கு, உங்க பைபிள்ல இருக்கா? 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 எந்த அதிகாரம் எங்க இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அது தெரியாது. பைபிள்ல இல்லாததை டேனியல் ஐயா சொல்ல மாட்டார். அதனால அவர் கேட்ட உடனே நானும் இருக்குன்னு சொல்லிட்டேன். எபிரேயர் 10வது அதிகாரம் 24, 25 ரெண்டு வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை
மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி
ஒருவர் கவனித்து சபை கூடுதலை சிலர் விட்டுவிடுகிறது போல
ஒருவரை ஒருவர் பார்த்து சபை கூடுதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல்
நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம்.
ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். கவனிங்க, சர்ச்சுக்கு வா, வராம இருந்துராத. ஏன் புத்தி சொல்லணும்? சர்ச்சுக்கு வந்ததுக்கு அப்புறம் பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து முக்காட போடு, ஒழுங்கா உட்காரு, ஏன் இன்னைக்கு லேட்டா வந்த, சீக்கிரம் வா. ஏன் புத்தி சொல்லணும்? பாஸ்டர் பேசுறத கவனி, சர்ச்சில் பாஸ்டர் பேசுற கவனி, இங்க வந்தா டேனியல் ஐயா பேசுற கவனி, பாட்டு பாடும்போது கூட சேர்ந்து கைத்தட்டி பாட்டு பாடு, இங்க வந்து மொபைலை நோண்டாத, நிறைய கேஸ் உள்ள வந்து மொபைல் நோண்டுது, இங்கேயும் இங்க வந்து மொபைலை நோண்டாத, மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வை. ஏன் பைபிள் கொண்டு வரல, பைபிள் கொண்டு வா. பிரசங்கம் பண்ணும்போது வசனம் சொல்லும் போது பைபிளை எடுத்து பாரு. இதெல்லாம் புத்தி சொல்லணும். ஏன் புத்தி சொல்லணும்? நாளானது சமீபித்து வருகிறதாம். ஆனா அதுக்கு முன்னாடி சொல்லுது, மேலும் ஒருவரை ஒருவர் கவனித்து அன்புக்கும்
நற்கிரியைகளுக்கும்
நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி.
நாம் ஏவப்படும்.
என்னையா நற்கிரியைகள்? அன்புக்கு ஏவப்படணும். ஒருத்தங்க உள்ள வராங்கன்னா நம்மளை பார்த்த உடனே அன்பு மற்றவங்களுக்கு சுரந்து வரணும். ச்சே, எவ்வளவு அன்பா இருக்கிறாங்க இவங்க, ஆமேன்னு சொல்லுங்களேன். நான் மூஞ்ச அப்படின்னு வச்சுக்கிட்டு இருந்தா என்கிட்ட யாராவது வருவாங்கன்னு நினைச்சீங்க?